சவுக்கு சங்கரை பற்றி தேடணும்னா இணைய பக்கத்தில், குறிப்பாக விக்கிபீடியாவில் குடும்பத்தை பற்றி எந்த தகவலுமே இல்லை. எந்த தகவலுமே இல்லாமல் ரொம்ப கவனமாக அந்த சவுக்கு சங்கர் பார்க்குறாரு. இந்த சாக்கடையை கொண்டு வந்து சவுக்கு சங்கர் வீட்டில் கொட்டினப்ப கூட சவுக்கு சங்கர் எல்லா இடத்துலையும் பேட்டி கொடுத்தாரு. என் வீடு இருக்கிற அட்ரஸ் யாருக்குமே தெரியாது, நான் அவ்வளோ ரகசியமாக வச்சுருந்தேன். இது வந்து எதை காட்டுதுன்னா, சவுக்கு சங்கர் தன்னுடைய பர்சனல் லைஃப்பை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ரகசியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் அவருடைய தங்கச்சி சுஜாதா சசிகாந்த் ஐஏஎஸை கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. சசிகாந்த் ஐஏஎஸ் இப்போ காங்கிரஸ் எம்பி, திருவள்ளூர் எம்பி. அப்போ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் ஐஏஎஸ் சசிகாந்த் தான் சவுக்கு சங்கரோட தங்கச்சியினுடைய கணவர், மச்சினே. இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியில் இருக்கு. அப்ப நீ வந்து திமுகவுக்கு சாதகமா பண்ற, நீ வந்து காங்கிரஸுக்கு சாதகமா பண்றன்னு நாங்க சொல்ல முடியுமா? சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி தான் கிடைக்கக்கூடிய எல்லா தகவலுமே வருது. அது மட்டும் இல்லாம சசிகாந்த் ஐஏஎஸ்மே தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படி தான் வருது. அப்படி இருக்கிறப்ப இதன் காரணமாக கூட சவுக்கு சங்கர் கைதானப்ப யாருமே காப்பாற்றுறதுக்கு ஒரு கரம் நீட்டலை. ஆபத்தில் உதவுபவனே உற்ற நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சவுக்கு சங்கர் ஒரு ஆபத்தில் இருக்கும்போது உதவ வந்தவர் சீமான். ஒரு நண்பனாக, தம்பியாக சவுக்கு சங்கரை பார்த்து தான் உதவ வந்தார். அப்படிப்பட்டவரை இன்னைக்கு ஒரு கேலி பொருளாக, கேலியாக சித்தரிக்கக்கூடிய சவுக்கு சங்கர் கண்டிப்பாக கடுமையான பின்விளைவுகளை சந்திப்பார்.